My child is diagnosed with Dravet syndrome. Driver சிண்ட்ரோம்னு போட்டிருக்காங்க, but it is Dravet syndrome. Okay, so one year தான், ஆனால் அதுக்குள்ளே பதினெட்டு டைம்ஸ் என்னது வந்துடுச்சு, எபிலெப்சி வந்துடுச்சு, ஃபிட்ஸ் அடிக்குது. ஓகே, ஸோ நாங்கள் நிறையா கன்சல்ட் பண்ணுறாங்க, சிஎம்சி மெடிக்கல் காலேஜ் வெள்ளூர்லலாம் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க, சோடியம் வால்ப்ரோவேட், குளோபாசாம் அண்டு எல்லாம் நிறையா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, லெவிப்ரல். I really don't know what to do with our girl. She's a precious child. After eleven years of my marriage life, she is preterm baby also. லைஃபே சேலஞ்சு தான். ஓகே, பிள்ளைகள் பிறக்கும், கஷ்டப்பட்டு பிறக்கும், வியாதிகள் வரும். Okay, so life is a challenge. இது எல்லாம் பர்சனலாக நான் அண்டர்கோ பண்ண விஷயங்கள். Okay, but I can comfort you always. மெடிசனே அதுதான். உங்களால் க்யூர் பண்ண முடியாமல் போகலாம், ஆனால் ஒரு நாளும் வியாதியை அதிகப்படுத்திடாதீங்க. என்ன நான் ட்ரீட் பண்ணுறேன் பேர்வழின்னு சொல்லி வியாதியை அதிகப்படுத்திடாதீங்க. ஓகே, அட்வர்ஸ் ட்ரக் ரியாக்ஷன்ஸ்னால நிறையா சாவுகள் கூட உண்டு, டேமேஜ் பண்ணிடுவோம், மாத்திரைகளுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் உண்டு. அண்டு தேவையில்லாத investigations, iatrogenic diseases, death rate எதுக்கு ஜாஸ்தி, இதுலலாம் ஜாஸ்தி. Okay, so life is a challenge. உங்கள் குட்டி குழந்தை உங்களுக்கு ஒரு சேலஞ்ச். உயிராக கொண்டு வந்துட்டீங்க, ஒரு வயசு வரைக்கும் வளர்த்துட்டீங்கம்மா, இதுக்கப்புறம் பா பாதி வியாதி குறைஞ்சிருமா? பாதி வியாதி குறையும், தன்னால் குறையும். ஃபெப்ரைல் ஃபிட்ஸ் அடிக்குமா? எஸ். ஒரு லெவலுக்கு மேலே பிரெயின் அந்த ஹீட்டை தாங்காது. நூற்றி நாலு டிகிரி போதா, நூற்றி மூணு டிகிரி மேலே போதா, ஐஸ் வாட்டரை வச்சு குளிப்பாட்டி கூட எடுத்துருங்க, ஐஸ் வாட்டரை வச்சு டெப்பிட் ஸ்பஞ்சிங் கொடுங்க, அது தாங்காது. அந்த இளம் பிரெயின் எப்படி டெம்பரேச்சர் ரெகுலேட் பண்ணன்னு தெரியாது, ஃபிட்ஸ் அடிக்கும். ஓகே, ஸோ நீங்கள் வந்து இது மாதிரி ஃபிட்ஸ் வருதுன்னு சொல்கிறீங்க, அதுக்கு டிராவட் சிண்ட்ரோம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஓகே, பல வகையான மருந்துகள், பெஸ்ட் ஒரு மெடிக்கல் காலேஜில், ம் இந்தியாவில் இப்போ அது டாப் தேர்ட் மெடிக்கல் காலேஜாக இப்போ ஏதோ ஒரு ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. சரி, ஸோ கவலைப்படாதீங்க, ஃபஸ்ட்டு தைரியமாக இருங்க. உங்கள் வேதனை புரியுது, உங்கள் கஷ்டம் புரியுது. ஆனாலும் இதெல்லாம் தாண்டி வந்து அந்த செல்ல குழந்தைய எப்படியாவது குணம் ஆக்க முடியுமா அப்படின்ட்டு பார்க்குறதோட எப்படியாவது ஒரு நல்ல லைஃப் நான் அவளுக்கு கொடுக்க முடியுமா, ஒரு கம்ஃபர்டபுள், ஒரு சந்தோஷமான, ஒரு அமைதியான அந்த பிள்ளைய நான் செல்லமாக எவ்வளோ எவ்வளோ இன்வெஸ்டிகேஷன்ஸ், அது மருந்து மாத்திரைகள் அப்படின்ட்டு ஓடுறது ஒரு வழி.
இயற்கையாக எனக்கு தெரிஞ்சதை சிம்பிளாக அவளை ரொம்ப டார்ச்சர் பண்ணாமல் நான் கொடுக்க போகிறேங்கிறது ஒரு வழி. Okay, so simple common sense diet. ஒரு வயசாயிடுச்சு நம்ம பிள்ளைக்கு, அந்த கீட்டோ டயட் கொடுங்க, மெக்னீஷியம் ட்ராப்ஸ் கொடுங்க. உலகம் முழுக்க மெக்னீஷியம் டிஃபிஷியன்சி இருக்குது, மெக்னீஷியம் ஸ்ப்ரே கிடைக்கும், மெக்னீஷியம் ஆயில் கிடைக்கும். ஓகே, மெக்னீஷியம் குளோரைடை கொதிக்கிற தண்ணியில் போட்டு கலந்தீங்கன்னா அது ஆயில் ஆயிரும், அவ்வளோதான். அதெல்லாம் மேலே தடை விடுங்க. காம்ப்ளிகேட்டட் சைடு எஃபெக்ட் மிக்க ப்ரிஸ்கிரிப்ஷன் ட்ரக்ஸுக்கு போகிறதோட கிளைசின் அப்படின்னு சுகர் மாதிரி இனிப்பான ஒரு அமினோ ஆசிட் இருக்குது, கிடைக்கும், ஆன்லைனில் வாங்கலாம். அது காமிங், அமைதிப்படுத்தும். ஓகே, இப்படிப்பட்ட இயற்கையான வழிகளில் நீங்கள் அவங்கள குணப்படுத்துகிறத நீங்கள் அதில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அதை நீங்கள் படிக்கணும், புரிஞ்சுக்கிடணும். இதே மாதிரி அழகாக கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. ஓகே, இதே மாதிரி அடுத்த லெவலுக்கு போய் நீங்களே உங்களுக்கு தேவையான அறிவுகள், அறிவு கொட்டி கிடக்கு. எந்த டாக்டராலையும் அவங்க ஃபீல்டில் உள்ள அறிவு எல்லாத்தையும் நான் கரைச்சி குடிச்சிட்டேன் சொல்ல முடியுமா? முடியாது. ஸோ உங்களுக்கு தேவையானது இயற்கையானது. ஓகே, பிள்ளை இப்போ ஒரு வயசில் நான் ஃபிட்ஸுக்காக எவ்வளவோ மருந்து கொடுத்தேன். ஓகே, ஆனால் இப்போ வந்து பிள்ளைக்கு இப்படி இருக்குது அப்படின்ட்டுலாம் சொல்கிறத கேள்விப்படுறோம். ஓகே, ஃபிட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய எல்லாம் கிட்னியை கொஞ்சம் பாதிப்பு உண்டு பண்ணும். Okay, so cool, calm, steady, brave. Okay, தைரியமாக உங்களுக்குடைய வழியை தேடி அந்த குட்டி குழந்தைய இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் கையில் வந்திருக்கா. ஓகே, இன்னும் கொஞ்ச நாள் பாதுகாத்து கொண்டு வந்துட்டீங்கன்னா ஐந்து வயதுக்கு மேலே எல்லா ஃபெப்ரைல் ஃபிட்ஸ் கூட நின்றோம். Okay, it's a temporary phase. Okay.